டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு தந்தையும் மகனும் உணவருந்துவதற்காக அமர்கிறார்கள். ஒரு மேசை நடுவில் இருக்கிறது. எதிரெதிரே போடப்பட்டிருக்கின்ற இரண்டு ஆசனங்களிலே இருவரும் அமர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது தாயார் இரண்டு பாத்திரங்களிலே அவர்களுக்கான உணவை கொண்டு வந்து வைத்துவிட்டு செல்கின்றார். பொதுவாக அந்த புரியாணி என்று சொல்லப்படுகின்ற அந்த உணவை பித்தளை பாத்திரங்களிலே பரிமாறுவார்கள். அந்த வீட்டு பெண்மணியும் இரண்டு பித்தளை பாத்திரங்களிலே தான் இந்த இருவருக்குமான உணவை கொண்டு வந்து வைத்துவிட்டு செல்கின்றார். மகன் அந்த இரண்டு பாத்திரங்களையும் பார்க்கின்றான். ஒரு உணவு பாத்திரத்தின் மீது, அந்த பிரியாணியின் மீது ஒரு அவித்த முட்டை வைக்கப்பட்டிருக்கிறது. மற்ற பாத்திரத்தின் மீது, அந்த உணவின் மீது அந்த அவித்த முட்டை வைக்கப்படவில்லை. தந்தை மகனை பார்த்து சொல்கின்றார், நீ உனக்கு தேவையானதை முதலில் எடுத்துக்கொள் என்று சொல்லி. மகனுடனே அவசரமாக அந்த அவித்த முட்டை வைக்கப்பட்டிருந்த உணவு பாத்திரத்தை தனக்காக எடுத்துக்கொள்கின்றான், உண்ணத் தொடங்குகின்றான். இப்பொழுது தந்தை அந்த அவித்த முட்டை வைக்கப்படாத உணவு பாத்திரத்தை எடுத்து உணவை உண்ணுகின்ற போது மகன் அவரது தட்டை பார்க்கின்றான். அந்த பிரியாணி உணவின் உள்ளே, அந்த சோறு வகையைச் சேர்ந்தது, அதன் உள்ளே இரண்டு முட்டைகள், இரண்டு அவித்த முட்டைகள் இருக்கின்றன. மகனுக்கு ஆச்சரியம், தந்தைக்கு இரண்டு முட்டை கிடைத்து விட்டது, தனக்கு ஒரு முட்டை மாத்திரமே கிடைத்திருக்கிறது என்ற ஆச்சரியம். ஆனால் அவன் எதுவுமே பேசவில்லை. இப்பொழுது தந்தை மகனை பார்த்து சொல்கின்றார், மகனே, எப்பொழுதும் வெளி தோற்றத்தை பார்த்து நாங்கள் ஏமாறக்கூடாது, அந்த பாடத்தை நீ இன்று கற்றுக்கொள் என்று சொல்கின்றார். மகனும் சரி என்று சொல்கின்றான். இப்பொழுது சரியாக ஒரு வாரங்கள் கழித்து மீண்டும் அன்றைய நாள் அவர்களது வீட்டிலே பிரியாணி தான் உணவாக இருக்கிறது. தாயார் இரண்டு பாத்திரங்களை, பித்தளை பாத்திரங்களை கொண்டு வந்து வைக்கிறார். வழமை போலவே ஒரு பாத்திரத்தின் மீது முட்டை இருக்கிறது, மறு பாத்திரத்திலே முட்டை இல்லை. இப்பொழுது தந்தை அந்த முதலாவது சந்தர்ப்பத்தை மகனுக்கே கொடுக்கிறார். மகனே, நீ உனக்கு தேவையானதை எடுத்துக்கொள் என்று சொல்லி. கடந்த வார அந்த அனுபவத்திலே மகன் இப்பொழுது அந்த முட்டை வைக்கப்படாத பாத்திரத்தை தன் அருகே எடுத்துக்கொள்கின்றான். தந்தை மற்ற பாத்திரத்தை எடுத்துக்கொள்கின்றார். முட்டை வைக்கப்படாத பாத்திரத்தினுள்ளே, அந்த உணவினுள்ளே ஒரே ஒரு அவித்த முட்டை தான் இருக்கின்றது. மகன் அதை ஏமாற்றத்துடன் உண்கின்றான். அதே நேரம் அவனுக்கு ஒரு திருப்தி, தந்தைக்கும் ஒரு முட்டை தானே கிடைத்தது என்கின்ற திருப்தி. தந்தை உண்கின்ற போது அந்த பாத்திரத்தை பார்க்கின்றான். மேலே இருந்த அந்த அவித்த முட்டையை தவிர இன்னும் ஒரு முட்டை அந்த உணவினுள்ளே புதைக்கப்பட்டிருக்கின்றது. இன்றும் மகனுக்கு ஏமாற்றம் இருந்தாலும் அவன் எதுவுமே பேசவில்லை. இப்பொழுதும் தந்தை சொல்கின்றார், மகனே, எங்களது முன் அனுபவம் எப்பொழுதும் எங்களுக்கு கை கொடுக்கும் என்று நாங்கள் நம்பக்கூடாது. கடந்த வாரம் நீ இந்த முட்டை இல்லாத பாத்திரத்தை பார்த்த பொழுது அந்த பாத்திரத்தினுள்ளே இரண்டு முட்டைகள் இருந்த பொழுது இன்றும் அவ்வாறு தான் அந்த பாத்திரத்தினுள்ளே இரண்டு முட்டைகள் இருக்கும் என்று சொல்லி நீ அதை தெரிவு செய்தாய். ஆனால் அதனினுள்ளே ஒரே ஒரு முட்டை தான் இருந்தது. எனவே இந்த பாடத்தையும் நீ கற்றுக்கொள் என்று சொல்கின்றார். இப்பொழுது சரியாக மீண்டும் ஒரு வாரம் செல்கிறது. அன்றைய தினமும் அவர்களின் வீட்டிலே பிரியாணி தான் உணவு. தந்தையும் மகனும் உணவு அருந்துவதற்காக அமர்ந்திருக்கிறார்கள். தாய் அதே பித்தளை பாத்திரங்களிலே இரண்டு பாத்திரங்களிலே உணவை கொண்டு வந்து வைக்கிறார். ஒரு பாத்திரத்திலே மேலே முட்டை வைக்கப்பட்டிருக்கிறது, மறு பாத்திரத்திலே முட்டை இல்லை. தந்தை மகனை பார்த்து சொல்கின்றார், உனக்கு தேவையான உணவை நீ ஏன் எடுத்துக்கொள்ளன்னு சொல்லி. மகன் இப்பொழுது கொஞ்ச நேரம் யோசித்து விட்டு, இல்லையப்பா, நீங்கள் தான் மிகவும் அனுபவமானவர், எனவே நீங்கள் முதலில் உணவை எடுத்துக்கொள்ளுங்கள், அதன் பின்னர் நான் எடுத்துக்கொள்கின்றேன் என்று. தந்தை இப்பொழுது அந்த முட்டை வைக்கப்பட்டிருந்த பாத்திரத்தை எடுத்துக்கொள்கிறார். எடுத்துக்கொண்டது மகனின் எண்ணம் வழமை போலவே அந்த முட்டை வைக்கப்பட்டிருக்கிற பாத்திரத்தின் மேலே ஒரு முட்டை இருக்கிறது, அதனுள்ளே இன்னொரு முட்டை தந்தைக்கு இருக்க போகிறது. தான் எடுக்கின்ற உணவு தட்டிலே ஒரே ஒரு முட்டை தான் இருக்க போகிறது என்ற எண்ணத்துடன் மகன் அந்த முட்டை வைக்கப்படாத பாத்திரத்தை எடுத்து உணவை உண்ணத் தொடங்கினால் அங்கே இரண்டு முட்டைகள் அந்த சோற்றினுள்ளே புதைக்கப்பட்டிருக்கின்றன. மகன் ஆச்சரியத்துடன் தந்தையை பார்க்கின்றான். தந்தை இப்பொழுதும் விளக்கம் சொல்கின்றார். மகனே, முன் அனுபவத்தில் இருந்து நாங்கள் எடுக்கின்ற முடிவுகள் கூட சில வேளையிலே தவறாகி போகலாம். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்பத்தான் நாங்கள் எடுக்கின்ற முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று சொல்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். எங்களில் பலரும் அப்படித்தான். எங்கள் அனுபவங்கள் எப்பொழுதும் சரியாக இருக்கும் என்று நினைத்து கொண்டு, அல்லது நாங்கள் தான் புத்திசாலிகள் என்று நினைத்து கொண்டு சில முடிவுகளை எடுத்து விடுகின்றோம். அவ்வாறான முடிவுகள் சில வேளைகளிலே தவறாக போய்விடுவதும் உண்டு என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.